Episode nineteen. சந்தோஷுக்கு உடல் நெருப்பாய் கொதித்து கொண்டிருந்தது. அந்த நேரம் வீட்டில் யாரும் இல்லை, டாக்டரும் இல்லை. இப்போ என்ன செய்வது என்று அவர்கள் புரியாமல் நின்று கொண்டிருந்த நேரம் வேறு வழி இல்லாமல் கிருஷ்ணவேணி அவளுக்கு தெரிந்த ஒரு டாக்டரை வீட்டிற்கு வர சொன்னாள். சிறிது நேரம் டாக்டர் வந்து அவனை சோதித்து விட்டு அவன் அருகிலேயே அமர்ந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் செய்தார். அவனுக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு விட்டார். அந்த அளவுக்கு அவனுக்கு பயங்கர காய்ச்சலாக இருந்தது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு காய்ச்சல் குறைய ஆரம்பித்தது. மறுநாள் விடிந்தது. வீட்டில் எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். எல்லாரின் முகமும் ரொம்ப பதட்டமாகவும் சோர்வாகவும் இருந்தது. அவர்கள் வந்த உடனேயே, என்னாச்சு, எதுக்கு எங்கள் எல்லாருக்கும் இவ்வளோ கால் பண்ணியிருக்கீங்க என்று கேட்கும்போது தான் சந்தோஷுக்கு உடம்பு சரியில்லை என்று தெரிய வந்தது. கூடவே அந்த குழந்தை மற்றும் தாய் காரில் இறந்து விட்டதும் தெரிய வந்தது. அப்போதுதான் பழனி, அந்த குழந்தையின் அம்மா சில வருடங்களுக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்டாள். அதன் பிறகு இவள்தான் அந்த குழந்தையை பத்திரமாக வளர்த்தி கொண்டிருந்தாள். ஆனால் இப்படி ஒன்று நடக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. இந்த பாம்பை வைத்தது யார், ஏன் இப்படி செய்தார்கள் என்று அவர்கள் பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவருக்கு தெரிந்து அந்த கடையிலெல்லாம் விசாரிக்கும் போது அந்த குழந்தை கடைசியாக ஏதோ ஒரு பையனுடன் விளையாடி கொண்டிருப்பதாக தெரிய வந்தது. அந்த பையன் யார் என்று நான் விசாரித்து கொண்டிருக்கிறேன் என்று சந்தோஷின் அப்பா சொல்ல, மறுபுறம் இரண்டு பெண்கள் ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்து டெலஸ்கோப் வ வழியாக சக்கரவர்த்தி தாத்தாவின் அரண்மனையை கண்காணித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எப்படி உள்ளே போவது என்று யோசித்து கொண்டிருந்தார்கள். வெளியே வாட்ச்மேன், பல கார்ட்ஸ் எல்லாம் இருந்ததால் உள்ளே எப்படி போவது என்று பயங்கரமாக டிஸ்கஷன் நடந்து கொண்டிருந்தது. ஹே ஜனனி, மரியாதையாக நம்ம இங்கேருந்து போயிடலாம். உன் ஆளை வெளியே வரும்போது பாரு. இப்படி ரிஸ்க் எடுத்து தான் பார்க்கணுமா? இந்த காதலுக்கு கண் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அறிவும் இல்லையா? ஏ போயிடலாண்டி, எனக்கு பயமாக இருக்கு என்று ஜனனியின் தோழி வித்யா கூற, என்னடி சொல்கிற, அவனை அவன் என்ன சாதாரணமான பையன்னு நினச்சியா? சக்கரவர்த்தி தாத்தாவோட பேரை அவ்வளோ சீக்கிரமாலாம் அவனை பிடிக்க முடியாது. நான் உள்ளே போக தான் போகிறேன் என்று ஜனனி கூறினாள். இங்கே பாரு ஜனனி, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி என்னோட அப்பா அம்மாவை மட்டும் நான் பார்த்துட்டு வரேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் அதுக்கு உள்ளே போயிட்டா அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு நம்ம அப்பா அம்மாவை பார்க்க முடியாது. என்னை விட்டுரு ஜனனி என்று அவள் ரொம்ப கெஞ்ச ஆரம்பித்தாள்.
இதை கேட்டு ஜனனி முறைத்தாள். மறுபுறம், அந்த குழந்தைகிட்ட கடைசியாக விளையாடினது நான் தான் என்று சோகமாக கூறினான் சந்தோஷ். இதை கேட்டு அங்கிருக்கும் எல்லோரும் அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தார்கள். மறுபுறம், இங்கே பார், நீ பயப்படுற, அதனால எப்படியா இருந்தாலும் நீ என்னை மாட்டி விட்டுருவ. ஒன்று பண்ணலாம், நீ இங்கே இருந்தே கண்காணி, நான் உள்ளே போகிறேன். இந்த காம்பவுண்ட் இருக்குல்ல, அதை குடிச்சு நான் உள்ளே போயிட்டேன்னு வையேன், அப்புறமா செக்யூரிட்டிஸ், அப்புறம் வந்துட்டு வாட்ச்மேன், தோட்டக்காரன், வேலைக்காரங்க கிட்டேருந்து தான் நான் தப்பிக்க வேண்டியது இருக்கும். ஜனனி யார்? இதெல்லாம் நமக்கு சரியான வேலை தான். சரி இங்கே பார், யாராவது என்னை பார்க்குறாங்க இல்லை என்கிட்ட வராங்கன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சிக்னல் கொடு. இப்போ நான் இந்த காம்பவுண்டை ஏறி குதித்து உள்ளே போக போகிறேன், சரியா என்று கூறிக்கொண்டே அவள் காம்பவுண்ட் எப்படி ஏறி குதிப்பது என்று யோசித்தாள். சுற்றி முத்தி பார்த்தாள். அங்கே ஒருவர் மரத்தில் ஏதோ பறித்து கொண்டிருப்பதை பார்த்தாள். அதன் அருகில் ஒரு ஏணி இருந்தது. அதை அவரிடமிருந்து திருடி கொண்டு வந்து காம்பவுண்ட் மேல் வைத்து எப்படியோ உள்ளே குதித்து விட்டாள். ஆனாலும் அங்கே பல செக்யூரிட்டிஸ், வாட்ச்மேன் என்று பல பேர் இருந்ததால் அவர்களிடம் ஒளிந்து ஒளிந்து உள்ளே போக ஆரம்பித்தாள் ஜனனி. அவள் ஒரு புதருக்கு பின்னாடி நின்று அண்ணாந்து பார்க்க அந்த வீடு அவளுக்கு ரொம்ப பெரிதாக தெரிந்தது. உடனே அவள், பா, இது வீடா இல்லை அரண்மனையா? வயசான காலத்தில் எதுக்கு இந்த கிழவனுக்கு இவ்வளோ பெரிய வீடு? அது மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய காம்பவுண்டு வேற, எதுக்கு இப்படியெல்லாம் கட்டி வச்சிருக்கான்? ஏறி குதிச்சு உள்ளே வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கா இல்லையா? கிழவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கணும். மண்டை போடும்போது என்ன எல்லாத்தையும் கொண்டா போயிட போகிறான் என்று திட்டிக்கொண்டே ஜனனி உள்ளே போய் கொண்டிருந்தாள். மறுபுறம், என்னடா சொல்கிற, உனக்கு எப்படி அந்த குழந்தைய தெரியும்? அப்படின்னா அந்த பாம்பை வச்சது யாரு என்று அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுக்கொண்டே சென்றார் பழனி. அப்பா ப்ளீஸ், உங்கள் கொஸ்டின் எல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. அவனுக்கு நைட்டு ஃபுல்லாக பயங்கர ஜுரமாக இருந்தது. இதில் நீங்கள் வேற அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுகிட்டே போகிறீங்க. அப்பா இது வீடு, கோர்ட்டோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க என்று சஞ்சனா கடுப்பாக கூறினாள். இதை கேட்ட அதிர்ச்சியான பழனி, என்னது இவருக்கு உடம்பு சரியில்லையா? ஏன் எங்களுக்கு யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை என்று அவர் கேட்க, ஓ இப்போ சொல்லலைன்னு கத்துறீங்களா? ஃபோன் எடுத்து பாருங்கள், எத்தனை கால் நாங்கள் பண்ணியிருக்கோம். எமர்ஜென்சி அதுவுமா வீட்டில் யாரும் இல்லை, நாங்கள் பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து அவனை கவனிச்சுக்கிட்டோம்.
என்று அவள் கத்தி கொண்டிருக்கும் போது சந்தோஷ் இது எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் கையில் ஒரு விசிட்டிங் கார்டை வைத்து சோகமாக பார்த்து கொண்டிருந்தான். அந்த விசிட்டிங் கார்டு வேறு எதுவும் இல்லை, அந்த குழந்தை கையில் கொடுத்த அதே விசிட்டிங் கார்டு தான். அந்த குழந்தை இறந்த பிறகு அந்த குழந்தையை தூக்கி செல்லும் போது அந்த குழந்தையின் கையில் இருந்து இது விழுந்திருக்கும். அதை சந்தோஷ் எடுத்து வைத்து கொண்டான். அவனால் அதை தாங்க முடியவில்லை. அந்த குழந்தை அந்த விசிட்டிங் கார்டை வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக வாங்கியது என்று அவன் யோசித்து அழுதான். அப்பா, இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் அப்புறமா கேளுங்க, இப்போ அவனை ரெஸ்ட் எடுக்க விடுங்க என்று சஹானா கூற, இதை கேட்ட பழனியும் சரி என்று கூறி அவனை ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்க செல்ல சொன்னார். அவனுக்கு இன்னும் காய்ச்சல் சரியாகவில்லை. இருந்ததற்கு பரவாயில்லை, ஆனாலும் காய்ச்சல் இருந்தது. அவன் முகம் ஒரு மாதிரியாக வாடி போயே இருந்தது. கண்கள் எல்லாம் சிவந்து போயிருந்தது. அவன் மனது முழுக்க அந்த குழந்தையின் இறப்பு மட்டுமே இருந்தது. சரி, இனி என்ன செய்ய முடியும்? இறந்து போன குழந்தை அவன் சங்கடப்படுவதால் திருப்பி வரப்போறதும் இல்லை. அப்படியே யோசித்து கொண்டே அவன் அப்படியே அவன் ரூமுக்கு சென்றான். அப்படியே பால்கனியில் நின்று வெளியில் ஏதோ பார்த்து கொண்டு அப்படியே நின்றான். சிறிது நேரம் கழித்து அவன் பெட்டுக்கு வந்து அமர்ந்தவன் அவன் பின்னாடியிலிருந்து சர்ப்ரைஸ் என்று கத்திக்கொண்டே ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அந்த சத்தத்தை கேட்டு பயந்து திரும்பி போனவன் ஆ என்று கத்த ஆரம்பித்தான். சந்தோஷம் மலரும்.